அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பண்ண படம். அதாவது ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணுன்றதுனால சொல்கிறது. சண்டை இல்லாமல், ரத்தம் இல்லாமல், சத்தம் இல்லாமல் ஒரு திரைப்படம் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சொசைட்டியில் அப்பாவும் அம்மாவும் தாங்க என்ன நினச்சாங்களோ அதையே குழந்தைங்க வரணும், டாக்டர் ஆகு, இன்ஜினியர் ஆகு, கலெக்டர் ஆகு, இப்படி அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணாமல் குழந்தைங்க என்ன கனவு காணுதோ அதுக்கு ஒட்டு மொத்த ஃபேமிலியும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வெற்றி அடைகிற மாதிரி ஒரு படம் டைரக்டர் பண்ணியிருக்காரு. எல்லாத்த விட உங்களோட ஆசீர்வாதம் தான் முக்கியம். அது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம். என்னோட டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் சக நடிகர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி.
எல்லாருக்கும் நீங்க ஒரு விமர்சனம் பண்ணாங்க சார். ஒரு ரெண்டு லைன் விமர்சனம் பண்ணுங்க.
ஏங்க, என் படத்தை பற்றி நானே விமர்சனம் பண்ணேன்
உங்க கூட நடிச்சவங்க.
சார். எல்லாம் நல்ல அற்புதமாக ஒரு நல்ல டீம் சார். ஆக்சுவலாக நான் சொல்லணும்னு பார்த்தேன்னா ஜென்ரலாகவே நான் திரைப்படத்தில் அதிகமாக வர்றது இல்லை. கதை கேட்டு நல்லா பிடிச்சிருந்தா வருவேன், அவ்வளோதான். இது துணிவுக்கு அப்புறம் நிறைய பேர் என்னை கேட்டாங்க. நான் என்னுடைய களம் வேறு, பேச்சுத்துறை. அதனால் இதில் இது டைரக்டர் சார் சொன்ன கதை பிடிச்சிருந்தது, அதனால் வந்தேன். சினிமா உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். நீங்கள் 24 டிபார்ட்மெண்ட், ஒரு டீம் ஒர்க்குன்னு ஒன்று உங்களுக்கு அர்த்தம் தெரியலன்னா அது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தான் உண்மையான டீம் ஒர்க். சாதாரணமாக ஒரு ஆஃபீஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மேனேஜர் சொன்னால் அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்க மாட்டான். அவன் ஒன்று சொன்னால் இது சரி வரா சார், நான் இப்போ ஒன்று ஜெனரல் மேனேஜர் சொன்னால் மேனேஜர் கேட்க மாட்டான். ஆனால் சினிமாவில் அப்படி இல்லை சார். அந்த சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாரோ எஸ், அவ்வளோதான், அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய டீம் ஒர்க்கு, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. ஆனால் அதை வாழ வைக்கிறதெல்லாம் நீங்கள் தான் வாழ வைப்பீங்கன்ற நம்பிக்கையோட. உங்களுக்கு புரிஞ்சா சரி, டேரக்டருக்கு புரியல, அவ்வளோதான். நல்லா இருக்கும்.